தவம். தவம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு துறவு நிலை பார்த்தோம். துறவுனா என்னன்றதை நிறையா படிச்சிருக்கோம், ப- பேசியிருக்கோம். அந்த துறவின் உச்சநிலை தவம், தவசி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடத்துல. ஒரு யோகி தவ தவத்தின் உச்சம் பெற்ற நிலையில் இந்த இடத்துல அவர் எப்படிலாம் இருப்பார் இந்த இடத்துல அப்படின்றது இந்த பாடலில் குறிப்பிட்டார். தவம் என்றால் என்ன, அது எப்படி செய்யணும் இந்த இடத்துல அப்படின்றத குறிப்பிடுறாரு. ஏன்னா துறவின் முழுமை பெற்ற நிலைதான் தவம், இது ஒன்று. இது அப்போது துறவு இருந்தால் தான் தவம் செய்ய முடியுமா, இல்லைன்னா தவம் செய்ய முடியாதான்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதுக்கு தான் அந்த தலைப்பையே தனியாக கொடுத்துருக்காரு. துறவு இருந்தால் மட்டும் தவம் அல்ல, நம்ம வேறு சில முறைகளிலும் தவத்தை செய்யலாம். ஏன்னா துறவு நிலை வந்து எல்லாத்தையும் துறக்கின்ற நிலை. அப்போ பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து இப்போ துறவு நிலை அடைய முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். ஸோ அந்த முறைகளையே கூட இந்த தவத்தை அடையலாம். இது தவநிலை அடைய முடியாதுன்னு கேள்வி வர மாதிரி இருக்கக்கூடிய மார்க்கங்களில் அடையலாம் என்பதற்கு இந்த பாடல்களை நிறைய விளக்கம் சொல்கிறாரு. ஸோ முதல் பாடல் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்கு பாடல் எண். ஒடுங்கி நிலை பெற்ற உத்தமர் உள்ளம், இது முதல் அடி. இதை படிக்கும் போதே நமக்கு எளிமையாக பொருள் புரிஞ்சிடும். ஒடுங்கி நிலை பெற்ற அப்படிங்கிறாரு. இப்போ நமக்கு வந்து ஒடுங்காமல் மனம் இருந்து கொண்டே இருக்கின்றது. மனசு வந்து ஒடுங்கிறதே கிடையாது. சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்தா கூட நம்ம தான் உடம்பு தான் இங்கே உட்காந்துருக்கோம் ஒரு அஞ்சு நிமிஷம். ஆனால் எண்ணம் பார்த்தோம்னா ஒரு உலகத்தையே சுற்றிட்டு வந்துடும். இந்த இடத்துல ஆஃபீஸு, வீடு, உறவினர், நண்பர்கள்னு சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த பத்து நிமிஷத்துக்கு மேலே உட்கார கூட சொல்லாது. எந்திரிச்சு போய் வேறு இடத்துல உட்காரணும், அடுத்த ரூமுக்கு போய், இல்லை வெளியில் போய் வாக்கிங் போ, ஃபோன் எடுத்து யார்ட்டையாவது பேசு, டிவி பாருன்னு எழுப்பி விட்ருவோம் இந்த இடத்துல. அதனால் இங்கே வந்து நமக்கு வந்து மனம் அடங்காமல் இருக்கின்றது. அதன் வழியாகத்தான் பலவித ஆசைகள் வருகின்றது, வினைகள் புதுசாக சேருது, இப்படி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ இந்த இடத்துல ஒடுங்கி நிலை பெற்ற அப்படின்றாரு. அப்போது இந்த இடத்துல மனமானது ஒடுங்கி விட்டது. இந்த இடத்துல முழுசாக ஆசைகள், புலன்கள் எல்லாமே ஒடுங்கிடுச்சு. நிலை பெற்றங்கிறாரு. அப்போ நிலையாக நின்றுச்சு இந்த இடத்துல. என்ன பண்ணாலும் சரி, அவர் முன்னாடி போய் தங்கம், பிரியாணி எதை வச்சாலும் அவருக்கு துளியும் ஆசையே வரமாட்டேங்குது. அவர் பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட உத்தமர் உள்ளம் அப்படிங்கிறார். உத்தமர்னா மேன்மையானவர்கள் அப்படின்னு பொருள். ரொம்ப தெரியும், உத்தமன்ற வார்த்தை எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். மே ரொம்ப மிகவும் மேன்மையானவர்கள். ஸோ அவர்களுடைய உள்ளம், உள்ளம்னா தெரியும், உள்ளே இருக்கிறது. அந்த உள்ளமானது நடுங்குவது இல்லை அப்படிங்கிறாரு. நடுங்குதல் அப்படின்னா வழக்கமாக நமக்கு பயம் அப்படின்னா நேரடியாக நமக்கு பொருள் வரும் நடுங்குதல்லாம். அப்போ நம்ம பார்த்தா எப்படி வரும், இவங்க பயப்படுறதில்ல, எதுக்குமே அச்சப்படுறதில்ல அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கும். இது நேரடியாக பொருளாக இருந்தாலும் உள்ளே இருக்கக்கூடிய பொருள் என்னென்னா, இப்போது அவருக்கு முன்னாடி வந்து யாராவது ஒருத்தர் ஒரு தங்கத்தை கொண்டு வந்து பெட்டி நிறைய வைக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அவர் இப்படி பார்க்குறாருன்னு வச்சுக்குவோம். தங்கமாச்சே, இவ்வளோ தங்கம் இருக்கே, அழகா இருக்கே அப்படின்னு அவர் நினைச்சார்னா கூட அவருடைய மனமானது அசைந்து விட்டது அப்படின்னு பொருள். ஒரு பொருள் அசைந்தாலே அது நடுங்குதல் என்றுதான் பொருள் இந்த இடத்துல. அதே போல் உணவும் சரி, இந்த இடத்துல எங்கே வருது உணவெல்லாம் காமிக்கவே வேணாம், வாசனை ஏதோ ஒன்று வந்தால் கூட சரி, அவர் வாட்டு உட்காந்து தவம் செஞ்சுட்டு இருக்காருன்னு வச்சுக்குவோம். ஏதோ ஒரு வாசனை வருது, பக்கத்துலேருந்து ஒரு பூவிலேருந்து வாசனை வருதுன்னு கூட வச்சுக்குவோம். இந்த பூ வாசனையை நுகர்ந்துட்டு இந்த பூ வாசனை நல்லா இருக்குது அப்படின்னு அவர் நினச்சிட்டா கூட அவர் மனம் அசைகின்றது என்று பொருள். இப்போ அசைகின்றதுன்னா இந்த இடத்துல நடுங்குது அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாரு, நடுங்குவது இல்லை அப்படிங்கிறார். அப்போ அந்த தவ நிலையில் இருக்கவங்களுக்கு பக்கத்தில் என்ன நடந்தாலும் சரி, உள்ளுக்குள்ளே எந்த ஒரு உணர்வுகளுமே இருக்காது, ஐந்து புலன்களும் ஒடுங்கிய நிலையில் இருக்குது என்பது பொருளாக பார்த்துக்கலாம். இதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம புராண கதைகள்லாம் பார்க்கலாம். ஏன் அந்த தவம் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கெல்லாம் அந்த எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி, அந்த இந்திரன் வந்து அக்னி பகவான் அனுப்புவான், வாயு பகவான் எல்லாரையும் அனுப்புவான். அவங்க எதை வச்சும் கவலைப்படல, அவங்க பாட்டு உட்காந்து தியானம் செஞ்சுட்டே இருப்பாங்க. இந்த இடத்துல எதுவும் அவர்களை பாதிக்காது. அதான் சொல்கிற, நடுங்குவது இல்லை. அடுத்து என்ன சொல்கிறாரு, நமனும் அங்கு இல்லை அப்படிங்கிறார். இப்போது நம்ம புராண கதைகளை படிப்போம். ஒருத்தர் ஆயிரம் வருஷம் தியானம் செஞ்சார், பத்தாயிரம் வருஷம் தியானம் செஞ்சார், அசையாமல் தியானம் செஞ்சார், தவம் செஞ்சார் அப்படின்னு சொல்லி படிப்போம். அரக்கர்களுக்கெல்லாம் கூட படிச்சிருக்கோம் இந்த இடத்துல இல்லையா? ராவணன் இத்தனை ஆயிரம் வருஷம் தவம் செய்தான், இரண்யகசிபு இத்தனாயிரம் வருஷம் தவம் செய்தான்லாம் படிச்சிருக்கோம். இத்தனாயிரம் வருஷம் எப்படிப்பா ஒரு தவம் செஞ்சார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்போ இன்றைக்கி நம்ம போய் தவம் செஞ்சோம் அப்படின்னா உட்காந்து நம்ம ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், நம்மளும் இதே போல் ஒரு அஞ்சு வருஷம் உட்காந்து கண்ணை மூடி தவம் செஞ்சுக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? இந்த இடத்துல முதுமைத்தன்மையை வரத்தானே செய்யும் நிச்சயமாக. சாதாரண நிலையில் ஒருத்தருக்கு முதுமைத்தன்மை வரும். ஆனால் பாடலில் உள்ள கருத்து பிறகு யார் ஒருவர் இந்த ஐம்புலன்களும் அடங்கிய நிலையில் மனம் நடுக்கற்ற நிலையில் இருந்தால் அவர்களுக்கு முதுமைத்தன்மை என்ற ஒன்று வராது. எத்தனாயிரம் வருடங்கள் இருந்தாலும் சரி அவர்களுடைய உடம்பிலிருந்து அந்த உயிரானது பிரியாது. ஆனால் செயல்பட்டு கொண்டே இருக்கும். சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க, இந்த இடத்துல தண்ணி குடிக்க மாட்டாங்க, உடம்பிலிருந்து கழிவுப் பொருட்கள் எதுவுமே நீங்காது. அவர்கள் தவம் செய்து கொண்டே இருப்பார்கள். இப்படித்தான் ஆயிரக்கணக்கான வருடங்கள் தவசிகள் தவத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கும் பார்த்தோம்னா இமயமலை, திருவண்ணாமலை போன்ற பல மலைகளில் இன்றைக்கும் தியானம் இது போல தவத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய தவசிகள் பலர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். நமக்குத்தான் தெரியவில்லை இந்த இடத்துல. அதை தான் நமனும் இல்லை, நமனும் அங்கு இல்லை அப்படிங்கிறார். அப்போ எங்கே அவங்க அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரோ அங்குன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அங்குன்னா அவருடைய உடம்புல ஒரு செல்கள் கூட இறக்குறதே கிடையாதான். செல் இறந்தால் தானே முதுமைத்தன்மை வரும், முதுமைத்தன்மை வந்தால் தானே அவர் இறந்து போவார். ஸோ இறக்குறதே கிடையாது இந்த இடத்துல. இதை ரெண்டாவது அடியில் சொல்லிட்டார். மூன்றாவது அடியில் இடும்பையும் இல்லை, ராப்பகல் இல்லை அப்படிங்கிறார்.
இடும்பை என்றால் இந்த இடத்துல துன்பம் அப்படின்னு பொருள். இப்போ போன பாடலில் கூட நம்ம துன்பம் அப்படின்றதுக்கு ஒரு வார்த்தை பார்த்துருந்தோம். இந்த இடத்துல கூ ஆம்பல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை பார்த்தோம். இப்போ இந்த இடத்துலையும் துன்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறார். அப்போ இந்த துன்பத்திற்கு என்ன பொருள்? அந்த ஆம்பல் என்று சொன்னப்படுகின்றது ஒரு மூங்கில் போல வலிமையாக இருக்கக்கூடிய துன்பம், அவ்வளோ சீக்கிரம் விட்டு போகாது என்று பொருள். இப்போ ஒருத்தருக்கு புரிஞ்சிக்கிறதுக்காக இன்றைக்கி ஒரு கேன்சர் நோய் ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா துன்பம் தான், அவரை விட்டு போயிடுமா இந்த இடத்துல? எவ்வளோ மருத்துவம் செஞ்சாலும் அவ்வளோ சீக்கிரம் போகாது. ஆயிலுக்கும் அவர் அதற்கேற்ற மருந்துகள் எல்லாத்தையும் பார்த்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கணும் அவர் இந்த இடத்துல. துன்பம் போக, இது வலிமையான துன்பம் அப்படின்னு பொருள். இப்போ இந்த பாடலில் இடும்பை அப்படிங்கிறாரு. இடும்பை என்று சொல்லப்படுவது, இப்போ ஒரு தவம் செஞ்சுக்கிட்டே இருக்கார் இல்லையா, செய்து கொண்டே இருக்கும்போது இந்த உடம்பிற்கு வெளியிலிருந்து வரக்கூடிய பாதிப்புகள், இதுதான் இடும்பை இந்த இடத்துல. இப்போது புரிஞ்சிக்கிறதுக்காக இப்போ அக்னி பகவான் வராரு, வருண பகவான், வாயு பகவான், இவங்கெல்லாம் வந்து அவர் தவத்தை கலைக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்கிறாங்க. இது புராண கதைகளில் படிச்சிருக்கோம் இல்லைங்களா. இந்திரன் அனுப்பிச்சி விடுவார் இந்த இடத்துல. ஏன் அனுப்பிச்சி விடுறாரு அப்படின்னா, படங்களில் வேறு மாதிரி கதையை காமிச்சிருப்பாங்க. ஒரு தவம் செஞ்சுட்டு வந்துட்டாருன்னா நம்மளுடைய இந்திர பதவிக்கு பாதிப்பு வந்துடும், அதனால் அவர் தவத்தை கலைங்க அப்படின்னு இந்திரன் சொல்கிற மாதிரி வரும் கதையில். ஆனால் அது உண்மை அல்ல, அவரை சோதிப்பதற்காக இதெல்லாம் நடக்குது இந்த இடத்துல. அப்போ அவங்க அந்த பாதிப்பு எவ்வளோதான், அந்த தண்ணியே பார்த்தீங்கன்னா அவரை முங்குகின்ற அளவுக்கு மழை பெய்யும் இந்த இடத்துல, காத்தடிக்கும் இந்த இடத்துல, மரங்களெல்லாம் வேரோடு பிச்சுக்கிட்டு போவோம். ஆனால் அந்த இடத்துல அவர் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருப்பார் இந்த இடத்துல. நீங்கள் பல டிவிலெல்லாம் கூட பார்த்துருக்கலாம், ஜப்பான் போன்ற இடத்துல மழை வரும்போது மனுஷனையே தூக்கிட்டு போவோம் காற்று அந்த இடத்துல. சில இடங்கள்ல சில நேரங்களில் நடந்திருக்கு. இன்னைக்கு நின்னுன்னா காரை காரு இதெல்லாம் அப்படியே காற்று தூக்கிட்டு போகும் இந்த இடத்துல, வீடெல்லாம் அப்படியே பிச்சுட்டு போவோம், புயலில் பார்த்துருக்கலாம். அதிலே தூக்கிட்டு போகும்போது ஒரு மனுஷன் எந்த மொழியில் இந்த அளவிற்கு கடுமையான பாதிப்புகள் வெளியிலேருந்து வரும் இந்த இடத்துல. அதைத்தான் இந்த இடத்துல சொல்றாரு, இடும்பையும் இல்லை அப்படின்னா எப்பேற்பட்ட இயற்கை சூழ்நிலைகள் வந்தாலும் சரி அவருடைய உடம்பிற்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. அவர் ஆட்டு உட்காந்துட்டே இருப்பார். மொத்த மழையே பெஞ்சு அவர் முங்கினா கூட சரி, அதனால் அவருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது இந்த இடத்துல. ராப்பகல் இல்லை அப்படிங்கிற, ராப்பகல் இல்லைன்னா எல்லாருக்கும் தெரியும், இரவு மற்றும் பகல். இப்போ இரவு பகல் இல்லை அப்படின்னா காலங்கள் என்பது அவருக்கு இல்லை என்று பொருள் இந்த இடத்துல. ஏன்னா இறப்பில்லாத நிலைக்கு போயிட்டார். அது முன்னாடியே சொன்னோம் இல்லைங்களா, ரெண்டாவது அடிக்கு ஆயிரக்கணக்கான வருடங்கள் அவர் இந்த இடத்துல தொடர்ந்து இருப்பார் அப்படின்னோம் இல்லையா. ஸோ காலங்கள் என்று ஒன்று இருந்தால் தான் காலத்து தத்துவத்திற்குள் அவர் கட்டுப்பட்டு நிற்பார். இப்போ அவர் கால தத்துவத்திலிருந்து விலகி நிற்கிறார் இந்த இடத்துல. ஸோ ராப்பகல் இல்லை, காலங்கள் அவருக்கு இல்லை. கடும் பசி இல்லை அப்படிங்கிற இந்த இடத்துல கடும் பசி அப்படின்னா நேரடியாக பொருள் பார்க்கும்போது நமக்கு பசின்னா என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதுதான் இல்லை அப்படின்னு ஒரு பொருளாக வரும். ஆனால் அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பொருள் என்றால் வயிற்றில் இருக்கிறது மட்டும் பசி அல்ல இந்த இடத்துல, உடம்பிலிருந்து வேறு விதமான உணர்வுகள் இருக்கு இல்லையா, இது எதுவுமே இல்லை என்றுதான் பொருள் இந்த இடத்துல. இப்போ தொடர்ந்து உட்காந்துக்கிட்டே இருக்கார். இப்போ நம்ம தொடர்ந்து ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்தால் என்ன ஆகும்? இந்த இடத்துல நம்ம உட்காந்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு மாதிரி மறுத்து போகும், புண்ணாகி போகும் இல்லையா, சீல் வச்சு போகும், ரத்தம் வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் நடக்கும் இந்த இடத்துல ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டே இருந்தான்னா. நம்ம அணிஞ்சிருக்க உடையெல்லாம், ஏன்னா உதாரணத்துக்கு இப்போ பாடலில் சொன்ன மாதிரி ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம் தவம் செய்கிறாருன்னு வச்சுக்குவோம். ஒரே ஒரு உடையை போட்டுட்டு தவம் செய்கிறாருன்னு வச்சுக்கோ. இவருக்கு தான் காலங்கள் இல்லை, ஒன்றும் இல்லை, போட்டிருக்க உடைக்கு இருக்குமில்ல, ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்தில் அது நஞ்சி போய் கிழிஞ்சு போயிரும்ல. ஏன்னா அது வெயிலையும் மழையிலையும் கிடக்கல அந்த துணி. அதிகபட்சம் தவசினா என்ன, ஒரு வேட்டியை கட்டிட்டு உட்காந்துட்டு இருப்பார், வேட்டியெல்லாம் நஞ்சி போகும் இந்த இடத்துல. இப்போ உடல் எந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்கும் இந்த இடத்துல, ஏதாவது ஒரு உணர்வுகள் பாதிக்கும்ல, ஒரு தூசி அழுக்கு ஏதோ ஒன்று இருக்கும்ல. ஸோ எந்த விதமான உணர்வுக்கான பாதிப்புகளும் அந்த உடம்புல இருக்காது இந்த இடத்துல, தேவைப்படாது. இப்போ வயிற்றுக்கு சாப்பாடு தேவைப்படும் போது பசி அப்படின்னு சொல்லிடுறோம். சில நேரங்களில் உடம்பு வந்து வேர்த்து விறுவு இருக்கும், கசகசன்னு இருக்கும், குளிக்கணும் போல தோணும். அப்போ அதுவும் ஒரு பசி தான். உடம்புல தண்ணி எனக்கு வேணும், என் உடம்பு மேலே தண்ணி ஊற்று அப்படின்னு உடம்பு கேட்குது எனக்கு. அந்த உடம்பு எதை எதெல்லாம் கேட்குதோ அதெல்லாம் பசி தான். வயிற்றுக்கு கேட்டால் உணவு பசி, உடம்பு வந்து என்னை குளி குளின்னு சொல்லும், அது தண்ணீர் பசி இந்த இடத்துல. இப்படி எதை எதையெல்லாம் மனம் கேட்கின்றதோ, ஒரு படுக்கணும் தூங்கணும், வசதியான ஒரு மெத்தை இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி தேடி தேடி போய் ஒரு மெத்தையில் போய் படுப்போம் இல்லையா? அப்போது அந்த உடம்பு என்ன கேட்குது, ஒரு சுகத்தை எதிர்பார்த்து கேட்குது இந்த இடத்துல உடம்பு, அதுவும் பசி தான் இந்த இடத்துல. அப்போ கடும் பசி இல்லை என்றால் அவருடைய உடல் மனதிற்கு எதுவுமே தேவையில்லாத ஒரு நிலைக்கு அவர் சென்று விட்டார் இந்த இடத்துல. அதான் கடும் பசி அப்படின்னு சொல்றாரு. இப்போ இல்லை இல்லை இல்லைன்னே சொல்லிக்கிட்டே வந்தார் இல்லையா, இதெல்லாம் யாருக்கு இல்லை அப்படின்னா கற்று விட்டார், கற்று விட்டோர்க்கே அப்படிங்கிற. கற்றுன்னா என்ன இந்த இடத்துல? ஒரு கல்வியை தான் சொல்லுவோம் இந்த இடத்துல. கல்வி கல், கற்றுக்கொள் அப்படின்னு சொல்லுவோம். கல்வி என்பது நேரடியாக நம்ம பள்ளியில் படிக்கக்கூடிய பள்ளி புத்தக கல்வி மட்டும் அல்ல. கல்வி என்றாலே நேரடியாகவே ஒழுக்கம், அறிவு தான் இந்த இடத்துல கல்வியே. அப்போ இந்த இடத்துல தவம் என்ற ஒன்றினுடைய முழுமையா என்ற அந்த கல்வியை யார் ஒருவர் கற்றுக்கொள்கின்றாரோ அவர்களுக்கு இதையெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஸோ நாளடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, இந்த ஆசைகள், இந்த ஐம்புலன்கள், இது எல்லாமே வந்து ஒடுங்கிய நிலையில் அவர் இந்த இடத்துல மிகவும் உத்தமான நிலையில் தவம் யார் ஒருவர் செய்து கொண்டு இருக்கின்றாரோ அவருடைய மனம் எதற்கும் நடுங்குவது இல்லை, எந்த சிந்தனைகள் வருவதும் இல்லை.
அவருடைய உடலுக்கு இறப்பு என்ற ஒன்றும் இல்லை. அந்த உடலுக்கு எவ்வகையான துன்பமும் இங்கு வருவதில்லை. அவருடைய உடம்பிற்கு காலம் என்ற ஒன்றும் இல்லை. அவருடைய உடம்பிற்கு எவ்விதமான தேவைகளும் இல்லை. யாருக்கு இந்த இல்லை என்று பார்த்தால், தவத்தின் உச்சநிலையை யார் ஒருவர் கற்று விட்டார்களோ அவர்களுக்கு இது இல்லை. இதுதான் அந்த பாடலுடைய கருத்து. இதில் இன்னொரு உட்கருத்து சின்னதாக பார்க்கலாம் இந்த இடத்துல. அவர் தவத்தின் முழுமை பெற்றவர்களுக்கு இதெல்லாம் நடக்கும்னு சொல்லலை. அவர் இந்த இடத்துல கற்று விட்டவர்கள்னு சொல்கிறாரு. இப்போ யார் ஒருவர் கற்றுக்கிட்டு கடைபிடிக்கிறாங்களோ அவர்களுக்கே இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டார். அப்போ இந்த இடத்துல அப்போ செய்ததுக்கு செய்யும் போதே இதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்போ செய்ததற்கு செய்து கொண்டிருக்கும் போது வேறு என்னென்னலாம் நடக்கும்ன்றதை பின்னாடி வர்ற பாடல்களில் சொல்கிறார். அதையும் இங்கே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த தவத்தின் உச்சநிலை சென்றவர்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்ல அவர். கற்றுக்கிட்டாலே போதும். கற்றுக்கிட்டாங்கன்னா என்ன, நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறது அல்ல. இப்போ நம்ம பாடலுக்கான விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். ஆ, தவம்னா என்ன நான் தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா அப்படின்னா அப்போ நமக்கு இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. யார் கடைபிடிக்கிறாங்களோ அவர்களுக்கு நடக்கும். யார் கடைபிடிப்பான்னா அதை தெரிஞ்சுக்கிட்டவங்க தான் செய்ய முடியும், மற்றவங்களால செய்ய முடியாது. அந்த
ஐயா, அப்ப இதுலயே சும்மா அந்த அந்த தவம் என்றால் என்னண்டு பொருள் கொள்றது? தவம் என்றால் என்ன மீனிங்? தவம் என்றால் என்ன?
தவம் என்று சொல்லப்படுவது நேரடியாக நம்முடைய ஐம்புலன்களும் ஒடுங்கிய நிலையில் நிற்பது. ஆசைகள் மற்றும் புலன்கள் எல்லாமே ஒடுங்கிய நிலையில் இருப்பது தான் தவம்.
இப்போ காட்டுக்குள்ள இப்போ தவம் செய்யறேன்றால் தவம் செய்யற அதுக்கு ம- மனத்தை கட்டுப்படுத்துறது.
மனதை கட்டுப்படுத்தல, புலன்களையே கட்டுப்படுத்தல். இந்த இடத்துல மனதை கட்டுப்படுத்துதல் என்பது வேறு. மனசை கட்டுப்படுத்துறேன்னா என்ன, ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு இப்போ ஒருத்தருக்கு அதிகமான ஆசை இருக்குன்னு வச்சுக்குவோம், உணவு மேலே ஆசை இருக்குன்னு வச்சுக்குவோம். அவருக்கு இப்போ உடல்நிலை சரியில்லை, சரிங்களா, உடல்நிலை சரியில்லை. இப்போ மருத்துவர் பார்க்குறாரு, ஒரு ரெண்டு நாளைக்கு இதெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படிங்கிறாரு. அப்போ ரெண்டு நாளைக்கு அவர் கயிறு போட்டு கட்டி வைப்பார் மனசை. ரெண்டு நாளைக்கு சாப்பிடக்கூடாது டாக்டர் சொல்லிட்டாரு, சாப்பிட்டா உடம்பு இன்னும் வீக்காக போகும்னு சொல்கிறாரு. அப்போ இதுக்கு பேர் தான் கட்டி வைத்தல் இந்த இடத்துல. ஆனால் தவம் என்று சொல்லப்படுவது கட்டி வைத்தல் அல்ல, அது இல்லாமலே போக செய்தல். அந்த இடத்துல அந்த ஆசைகளே அந்த இடத்துல இருந்தால் தானே கட்டி வைப்பீங்க, இல்லாமே போயிடுச்சுன்னா எப்படி கட்டி வைப்பீங்க? கட்டுறதுக்கு என்ன இருக்குது அந்த இடத்துல? புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால் இந்த இடத்துல மனதை கட்டி வைத்தல் அல்ல, ஆசைகள் இந்த ஐம்புலன்கள் எதுவுமே இல்லாமல் செய்தல் இந்த இடத்துல, அதுதான் தவம் இந்த இடத்துல.
இல்லை, இப்போ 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 அங்கே சாதாரண வாழ்க்கையில இப்போ தவம் செய்யறது, இப்போ சாதாரண வாழ்க்கையில எல்லாரும் செய்யலாமா தவம்?
தாராளமாக செய்யலாம் இந்த இடத்துல. ஆனால் நாம் செய்வது தவம் கிடையாது, அதையும் சொல்லிடுறேன். நம்ம எல்லாம் என்ன நினச்சிக்கிறோம், கண்ணை மூடி உட்காந்துட்டோம்னா அது தியானம், கண்ணை மூடி உட்காந்தா அது தவம்னு நம்மளாம் சொல்லிக்கிறோம் இந்த இடத்துல, சரிங்களா? அது தியானம் தவம் அல்ல. அதே நேரத்தில் அப்போ நம்ம செய்யறதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டால் தவம் செய்வதற்கான ஆரம்ப நிலை, படிநிலைன்னு புரிஞ்சிக்கலாம்.
புரியுதுங்களா? நம்ம அதுக்கான ஆரம்ப நிலையில தான் இருக்கோம். கண்ணை மூடி உட்கார்றோம் அப்படின்னா அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான பிரயத்தனத்தில் ஈடுபடுறோம்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கண்ணை மூடி உட்கார்ந்து ஒரு ஆறு மாதம் உட்கார்ந்தா தான் உங்களுக்கு தியானம்னாலே என்னன்னு தெரியும். ஓ, இதுக்கு பேர் தான் தியானமா, இவ்வளோ நேரம் இதை தான் நம்ம தியானம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு நமக்கே ஒரு உணர்வு வரும். ஏன்னா தியானம் என்றால் என்ன, தவம் என்றால் என்னன்னா அது உணர்வு ரீதியானது, சொல்லில் புரிய வைக்க இயலாதது. அதை முடிஞ்ச அளவுக்கு திருமந்திரத்தை சொல்லி புரிய வைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாருங்க.
பார்ப்போம், நாங்கள் படிச்சு கொண்டு போக சொல்லுவார்.
ஆ, படிக்க படிக்க தெரியும். ஆனால் மூணாவது தந்திரத்தை சொல்லியிருப்பார், தியானம்னா என்ன, மனம் சிறிதும் அசையாத நிலையில் இறைவனை மட்டுமே சிந்தித்து கொண்டிருத்தல். இந்த இடத்துல அவ இப்போ பசி கூட இருக்கக்கூடாது அந்த இடத்துல. அந்த உச்சநிலை தான் தியானம். அதனால தான் உங்களுக்கு முன்னாடி நிறைய பயிற்சிகள்லாம் கொடுக்குறாரு. ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, இதெல்லாம் நிறைய பயிற்சி கொடுத்தா தான் உங்களுக்கு அந்த உடம்புக்கு தேவை என்ற ஒன்றே இருக்காது. இந்த இடத்துல போய் உட்காந்தாச்சுன்னா கவ மனம் வந்து அது மேலே மட்டும்தான் இருக்கும், வேறு எது மேலேயும் இருக்காது. இப்போ இன்றைக்கி உதாரணத்துக்கு ஒரு சிறு பையன்கிட்ட போய் வீடியோ கேமை கொடுங்க. இன்றைக்கி அதான் உலகத்தில் நடக்குது. அவனுக்கு பசிக்கும், ஆனால் கேட்கவே மாட்டான் சாப்பாடு. அவன்ட்டுக்கு வீடியோ விளையாண்டு விளையாண்டுக்கிட்டே இருப்பான். எப்போ பசி பிடுங்கி எடுக்குதோ அப்போ கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாஸ் பண்ணி வச்சுட்டு அவசர அவசரமாக போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து முன்னாடி வச்சுட்டு ஒரு கையில் வீடியோ கேமு, ஒரு கையில் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அப்போ எவ்வளவு மனமானது அதில் ஒடுங்கி நிற்கின்றது அந்த வீடியோ கேமில் போய் அவனுடைய மனம், இல்லையா? அதுபோல் நாம் தியானம் என்று செய்தோம் என்றால் மனம் அந்த அளவிற்கு இறைவன்கிட்ட போய் ஒடுங்கி நிற்கணும். இந்த இடத்துல பசி வந்தால் கூட தெரியக்கூடாது. ஒரு வீடியோ கேம் மேலே மனம் ஒன்றுது இல்லை, அந்த எண்ணம் மனம் இறைவன் மேலே வரமாட்டேங்குது இந்த இடத்துல, இல்லையா? அப்போ அதுதான் தியானம் என்று சொல்லப்படுகிறது.
நன்றி ஐயா.
தவம் அப்படின்னு சொல்லப்படுறது துறவின் உச்சம். எல்லாமே இருக்கும், ஆனால் எதன் மேலும் பற்றில்லாத நிலையில் இருத்த. வீட்டில் தான் இருப்பீங்க, சரிங்களா? இப்போ வீட்டில் வந்து நல்லா ஏசி இருக்கும், நல்லா பெட்டு இருக்கும், நல்லா உணவு இருக்கும் இந்த இடத்துல, சரிங்களா? இப்போது பெட்டில் தூங்கினா தான் தூக்கம் வரும்னு இல்லை, தரையில் படுத்தா கூட எனக்கு தூக்கம் வரும்ப்பா, பெட்டும் ஒன்று தான் தரையும் ஒன்று தான்ற மனநிலை. ஏசி இருந்தால் தான் தூக்கம் வரும்னு இல்லை, எனக்கு ஜன்னலை திறந்து விட்டால் காற்று வரும், அதுவும் எனக்கு போதும் அப்படின்ற நிலை. ஏன்னா பல பேர் இன்றைக்கி இருக்காங்கல்ல, எங்கேயாவது வெளியூருக்கு போனாங்கன்னா ஹோட்டல் போகும்போதே நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கா, பெட்டு நல்லா இருக்கா, ஏசி இருக்கா, காற்று வருமா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் ரூமே புக் பண்ணுறாங்க. ஏன்? உடம்பு வந்து அந்த சொகசை வந்து எதிர்பார்க்குது இந்த இடத்துல. கம்ஃபர்டபுள், குளிக்கிற இடம் நல்லா இருக்கா, தண்ணி நல்லா வருதா, பாத்ரூம் சுத்தமாக இருக்கா, இதெல்லாம் வந்து அவனுடைய மனசு உடம்பு கேட்குது இந்த இடத்துல, அதனால் மனம் எதிர்பார்க்குது. ஆனால் தவம் என்றால் எப்படி இருந்தாலும் சரி, அவனுக்கு குளிக்கணும் அப்படின்னு எப்பொழுது மனம் நினைக்கின்றதோ, இறைவன் உள்ளே இருக்காரு, அவர் இருக்கிற இடத்த சுத்தப்படுத்தணும் அப்படின்னு மனம் எப்பொழுது நினைக்கின்றதோ அந்த நேரத்தில் பக்கத்தில் இப்படி சுற்றி பார்க்குறது, அது எந்த தண்ணி இருந்தாலும் சரி எடுத்து குளிச்சுட்டு போய்கிட்டே இருப்பார். அது சுடு தண்ணியா, பச்சை தண்ணியா, நல்ல தண்ணியா, அழுகு தண்ணியா, எதுவும் இல்லை, அவராட்டு குளிச்சுட்டு முங்கிட்டு போய்கிட்டே இருப்பார். இந்த நிலையில தான் நீங்கள் அந்த சில வீடியோக்கெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க, இமயமலை கிட்டலாம் பாருங்கள், பனி உருகி த அந்த பனி தண்ணியை உடச்சி அந்த தண்ணியை எடுத்து குளிப்பார். நம்மளாம் அந்த இடத்துல சட்டையை கழட்டினாலே விரைச்சி போய் விழுந்துருவோம் கீழே. ஆனால் அவர் சட்டை இல்லாமல் அந்த தண்ணி எடுத்து அவர் வாட்டு குளிச்சுக்கிட்டு இருக்காரு. எப்படி குளிக்கிறாரு அந்த இடத்துல? தவம் நிலை. இந்த இடத்துல அந்த உணர்வற்ற நிலையில் அவங்க அதை செய்கிறாங்க. ஸோ இதுதான் தவம் என்று சொல்லலாம்.
நன்றி ஐயா.
நல்லது.